முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ, சங்கீதம் பொழிகின்ற மொழி அல்லவோ, சந்தோஷம் வருகின்ற வழி அல்லவோ, நிலாவை ஒரு விதமாக்கி பாவை என்று
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்றே.
கண்ணீனாக ஆனாக நின்றாடோ.
சொல்தேனா.
mgr மாதிரி ஒரு அதாவது தெய்வ பிறவி. அந்த கலர் சிகப்பா வெள்ளையா ரோசா, அது தேவர்களுக்கான கலர் mgr கலர். அவரை மாதிரி ஒரு ஒரு நடிகர், தலைவர், நாட்டு மக்களுக்கு வழிகாட்ட இருந்த மாதிரி அந்த பிறப்பு யாரும் வர முடியாது.
mgr யா என்னெல்லாம் செஞ்சிருக்கான்றது தெரியுமா உங்களுக்கு? இல்லை, குழந்தைங்க சொல்லட்டும், குழந்தைங்க சொல்லணும், சில்ட்ரன் சொல்லுங்க.
எல்லா ஸ்டேஜ்லயும் நல் நல்லதா செஞ்சிருக்காரு.
என்ன நல்லது செஞ்சாரு?
எல்லாரையும் காப்பாத்துறாரு.
காப்பாத்தினாரா? உன்னை காப்பாத்தினாரா?
இல்ல.
சரி, இப்போ இந்த பேக் கொடுக்க போகிறது யாரு?
ஆ
இந்த பேக் கொடுக்க போகிறது யாரு? mgr தாத்தா தான்.
ஆ mgr தாத்தா.
ஆ,
என் கோயில் குடிகொண்ட சிலை அல்லவோ, சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. புரட்சி தலைவர் கீழே இறங்கி நடந்து வராருங்க. மற்ற ஜீப்பு எல்லாம் காரெல்லாம் போயிடுச்சு, வந்த தலைவர்கள்லாம் வந்து போயிட்டாங்க. இவர் மட்டும் ஒரு நிகழ்ச்சி அந்த அந்த ஈவினிங் வராரு. வந்து அந்த தண்ணியில் இறங்கி கலங்கி போன சேரில் நடந்து போகிறாருங்க புரட்சி தலைவர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும். நான் அப்போ சின்ன பையன், அவ்வளோ வயசு இருக்கேன். கையை தொடலாமா தொடக்கூடாது தொட வீடை கடந்து போகும்போது அந்த டயத்தில் கரெக்டாக கை பிடிச்சி, சார் எங்கள் ஊருக்கு வந்ததுக்காக நன்றி அப்படி சொன்னேன். வானில் நீந்தும் நிலவில் நாளில் பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் மேறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும், எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும், சிரித்து வாழ வேண்டும்.
Check check. C T T channel எவ்வளோ பேர் பார்க்குறீங்க? யூடியூப் சேனலில் கை தூக்கினா தான் தெரியும்.
இப்போ போட்ட படத்துடைய திரைப்படத்துடைய பெயர் தெரியுமா உங்களுக்கு? யாருமே கை தூக்க மாட்டேன்றீங்க. சரி, இந்த படத்தில் இந்த படத்தில் நடித்த ஹீரோவுடைய பெயர் தெரியுமா உங்களுக்கு? சத்தம் பத்தலை. தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்குமே? ஆ,
இன்றைய தலைமுறைக்கு தெரியணும் கண்டிப்பாக.
எம்ஜிஆர்ன்றவர் யாரு? ஆ, சத்தம் கேட்கல, சத்தம் கேட்கல. சிஎம், முன்னாள் சிஎம்மா? mgr யா என்னெல்லாம் செஞ்சிருக்கான்றது தெரியுமா உங்களுக்கு? இல்லை, குழந்தைங்க சொல்லட்டும், குழந்தைங்க சொல்லணும், சில்ட்ரன் சொல்லுங்க. ஆ, இங்கே வந்து இங்கே வந்து பேசு, வா, இங்கே வா. என்ன செஞ்சிருக்காரு mgr அவர்?
எல்லா ஸ்டேஜ்லயும் நல் நல்லதா செஞ்சிருக்காரு.
என்ன நல்லது செஞ்சாரு?
எல்லாரையும் காப்பாத்துறாரு.
காப்பாத்தினாரா? உன்னை காப்பாத்தினாரா?
இல்ல.
சரி, இப்போ இந்த பேக் கொடுக்க போகிறது யாரு?
ஆ
இந்த பேக் கொடுக்க போகிறது யாரு? mgr தாத்தா தான்.
ஆ mgr தாத்தா.
ஆ, அவருக்கு பாட்டு ஏதாவது தெரியுமா? பாட்டு ஏன் தெரியாதா? சரி சரி. ம்,
சொல்கிறேன், நீங்கள் பேசி.
சத்துணவு திட்டம் வந்து யாரால தொடங்கப்பட்டது? யாருக்கா தெரியுமா? mgr தொடங்கலையா? அப்புறம் அதை கொண்டு வந்தாரா? அது சத்தம் பத்தலையே, கண்டினியூ பண்ணாரு. ம்,
தலைவர் ஒரு நிமிஷம் இருங்க. raju அவர்கள் குழந்தைகளுக்காக கேள்விகள் கேட்கிறார். தலைவர்கிட்ட குழந்தைங்க எந்த அளவுக்கு மனசில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறக்காக தான் இது ஒரு சின்ன கேள்வி பதில், வேற ஒன்றும் இல்லை.
இந்த
இப்போ சேனல் நிறுவனர் raju அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த நிகழ்ச்சி குழந்தைகளுக்காக தான், தெரியும் இல்லையா? ஏன்னா புரட்சி தலைவருக்கு வந்து குழந்தைங்கன்னா அவ்வளோ பிரியம். அவருடைய பெயரால் வந்து உலக mgr பேரவை ctt சேனல் இணைந்து இந்த ஸ்கூல் பேக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வழங்குறாங்க. கைத்தட்டலே இல்லையே. ஏன்னா ஜூன் மாதம் வந்து எல்லாருமே ஸ்கூல் கிளம்பிடுவீங்க. நிறைய பேர் வந்து பேக் வாங்கணும், நிறைய டென்ஷனில் இருப்பீங்க. அந்த பேக் வந்து தலைவருடைய பெயரால் உங்களுக்கு மே மாதமே கொடுக்குறாங்க. ஸ்கூல் போகும்போது அந்த பேக்கோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த அளவுக்கு சந்தோஷம் உங்களுக்கு? இந்த நிகழ்ச்சியை வரவேற்கிறீங்களா? கிளாப்ஸஸ் இது பத்தலையே.
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து புரட்சி தலைவர் பெயரால் மட்டுமே நடக்கும். இது தொடர்ந்து நடக்கணும்னா உங்களுடைய ஆதரவு எல்லாருக்குமே எப்பவுமே தேவை. ctt சேனல் பாருங்கள், முழுக்க முழுக்க புரட்சி தலைவருடைய வீடியோ மட்டுமே ரிலீஸ் ஆகும். அதில் அந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே நடக்கிற இந்த பேக் கொடுக்குற ஃபங்க்ஷன் கூட அந்த ctt சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு அந்த ஆடு. அதனால் வந்து அந்த சேனல் மூலிமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உலக mgr பேரவை சார்பில் வந்து வருகிற ஆல்பர்ட் தேட்டரில், ஆல்பர்ட் தேட்டர் எத்தனை பேருக்கு தெரியும்? எக்மோரில் தெரியும் இல்லையா? மலைக்கள்ளன் படம் வந்தீங்களா? ஃப்ரீயாக ஷோ போட்டாங்க குழந்தைங்களுக்காக, வந்தீங்களா? இப்போது nalla neram திரைப்படம் வந்து உலக mgr பேரவை சார்பாக சண்டே ஈவினிங் ஷோ வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபேமிலியாக வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து காட்டலாம். ஆனால் படத்துக்கு வரணும், வந்தீங்கன்னா டிக்கெட் உண்டு. ஃபேமிலியாக வரணும். ஏன்னா சொல்லிவிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அங்கே வராமல் போனால் அது கஷ்டம் இல்லையா? ஃபேமிலியாக உங்கள் குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. nalla neram திரைப்படம் தெரியுமா நிறைய பேருக்கு? புரட்சி தலைவர் யானை, யானை வந்து அது ராமு யானைன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அது அவ்வளோ. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் நிறைய பண்ணியிருப்பாங்க. கிராஃபிக்ஸில் தான் நிறைய படம் உருவாகுது. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவர் அவர்கள் நேச்சுரலாக அந்த யானைக்கு கூடயே நடிச்சிருப்பார். எந்த ஒரு பயமே இல்லாமல் அவர் புரட்சி தலைவர்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அந்த யானையும் பழகும். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் வந்து nalla neram. அந்த படத்தை வந்து ஆல்பர்ட் திரையரங்கில் அடுத்த சண்டே, இந்த சண்டேயில் அடுத்த சண்டே ஸ்கூல் பசங்க எல்லாருக்குமே வந்து ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க தியேட்டருக்கு வந்தீங்கன்னா படம் பார்க்கலாம். ஒரு கிளாப்ஸே இல்லையே. எவ் எவ்வளோ எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நீ தொடர்ந்து வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், டோக்கன் உள்ளவங்க மட்டும் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பேக் கொடுப்பாங்க. பெரியவங்க வந்து டோக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு பசங்க வரல அப்படின்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. அதனால் குழந்தைங்க இருக்கணும் கம்பல்சரி. ஏன்னா சில்ட்ரன்ஸ்க்காக தான் இந்த பேக் கொடுக்குற ஃபங்க்ஷனு. அதனால் சில்ட்ரன்ஸ் எல்லாருமே அந்த டோக்கனை பத்திரமா வச்சுங்க. அனௌன்ஸ் பண்ணுவாங்க எந்தெந்த கிளாஸுன்னு. அந்தந்த கிளாஸ் டோக்கன் உங்கள் கையில் இருக்கு இல்லையா, அந்தந்த கிளாஸ் உடைய பசங்க மட்டும் வந்தால் போதும், வந்து பேக்கை வாங்கிக்கலாம். நிகழ்ச்சி மேக்ஸிமம் ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்குள்ளே முடிஞ்சிடும். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த சீரியலில் நடிக்கிற ராஜ்கமல், ஆக்டர் ராஜ்கமல் வராரு, லொள்ளு சபா பழனியப்பன் வராரு, பேச்சாளர் புரட்சி தலைவர் பேச்சாளர் வந்து லியாகத் அலிகான் அவர் வராரு. அதனால் வந்து இந்த நிகழ்ச்சி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. மூர்த்தி சாருடைய சாங் இன்னும் குழந்தைங்களுடைய பாடல்லாம் இருக்கு இல்லையா?
சின்ன பையன் பாடி.
இருக்கா? ஆ, நிறைய பாட்டு இன்னும் இருக்குது. ஒரு நாலஞ்சு பாட்டு பாடுவார். விஐபி வந்துடுவாங்க. ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு எல்லாமே டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. எல்லாமே பேக் வாங்கிட்டு சந்தோஷமாக டின்னர் சாப்பிட்டு ஹாப்பியாக போகலாம். கிளாப்ஸே இல்லை.
இவ் இவ்வளோ விஷயமும் வந்து உலக mgr பேரவையும் ctt சேனலும் சேர்ந்து உங்களுக்காக பண்ணுறாங்க. ஹாப்பியா? நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களோ அப்போ தான் நெக்ஸ்ட் இயரும் பண்ண முடியும். சரி, மூர்த்தி சாருடைய பாடல் தொடங்கும். அமைதியாக பசங்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக வச்சுங்க, ரொம்ப சத்தம் போட வேணாம், கொஞ்சம் நீட்டாக குவைட்டாக பண்ணுவோம் நம்ம. மூர்த்தி சாருடைய சாங்கை தலைவருடைய அந்த சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்காக புரட்சி தலைவர் பாடல் பாடியிருப்பார். அந்த பாடலை வந்து மூர்த்தி சிங்கர் சார் பாட போகிறாரு. இன்ட்ரெஸ்டாக கேளுங்க.
ஆமாம், சின்ன பையலே சின்ன பையலே பாடிய உங்கள் நீங்கள் கேட்டீங்க, இப்போ தான் பாடினேன்.
நன்றி நன்றி நன்றி.
இதுக்கடுத்து நல்ல பேரை வாங்க வேண்டும். அழகாக பேசிட்டு போன மிஸ்டர் raju, ctt channel உரிமையாளர், யூடியூப் சேனல் வைத்திருக்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா கிளம்புறாரு. Very good, thank you. என்னை ட்ராக் சினிமாவில் சினிமாவில் என்னை ட்ராக் பாட வச்சு நீங்கள் மொ அண்ணே நீங்கள் முதல்ல போயிட்டு நீங்கள் யூனியனில் மெம்பர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் தேவாவுடைய பாசமிகு தேவா அண்ணனுடைய மகன் ஸ்ரீகாந்த் தேவா. அவருக்கு இந்த நேரத்தில் அவருக்காக கட்சி ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சரியா? ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த யூனியனில் பாடி சேர்ந்துருக்க முடியாது. ட்ராக் பாடுறது வீ அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் யூனியனில் சேர்ந்த உடனே படம் கொடுத்துட்டாங்க எனக்கு. தஞ்சம்ன்ற திரைப்படத்தில் பாடி வெளியே வந்தவன். உங்களுடைய அன்பு இனிமேல் வேணும். நான் கண்டினியூ பண்ண போகிறேன். அதில் ஏதாவது ஒரு சான்ஸ் கண்டிப்பாக எதெல்லாம் பாடணும்னு இருக்குது, தலையெழுத்து இருக்குது. ஏன்னா நான் கண்டினியூ பண்ணுற தொடக்கிறேன்னா அது முடிக்காமல் இருக்க மாட்டேன். கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் அந்த படம் நான் வந்தேன்னா அடுத்த நிகழ்ச்சியிலே நான் அதை சொல்கிறேன். பாட பாடுறது நீங்கள் அந்த படத்தை போய் பாருங்கள். காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். நன்றி நன்றி சார். ரொம்ப துள்ளலான ஒரு டான்ஸ் ஆடின்னு அவரே பாடிட்டு ஆடிட்டு போவார். ரொம்ப டெரிபிள் சாங்ஸ்.
மூர்த்தி சிங்கர் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைக் அடிச்சுன்னா திருப்பி கொடுக்க மாட்டார். அவர் அந்த இன்ட்ரெஸ்டிங்கில் போயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் திரையரங் மேனேஜர் திரு மாரியப்பன் சார் வந்து இங்கே வந்திருக்கார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக. அடுத்த வாரம் nalla neram திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அது ஏற்பாடும் அவர் தான் பண்ணியிருக்காரு. அவரை வந்து மேடைக்கு கூப்பிட்றோம் பேசுறதுக்காக உரையாட. கிளாப் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். உலகம் பிறந்தது எனக்காகன்னு பாடினாங்க. எம்ஜிஆருக்காக தான் உலகமே பிறந்தது.
mgr மாதிரி ஒரு அதாவது தெய்வ பிறவி. அந்த கலர் சிகப்பா வெள்ளையா ரோசா, அது தேவர்களுக்கான கலர் mgr கலர். அவரை மாதிரி ஒரு ஒரு நடிகர், தலைவர், நாட்டு மக்களுக்கு வழிகாட்ட இருந்த மாதிரி அந்த பிறப்பு யாரும் வர முடியாது. உங்கள் மாதிரி குழந்தைகள்லாம் mgr ரொம்ப பிடிக்கும். அவர் வாழ்ந்ததே ஏழை மக்கள், ஏழை குழந்தைகளாக தான் வாழ்கிறாரு, வாழ்ந்தார், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கார். mgr உலக பேரவைன்னு மிஸ்டர் ctt சேனல் நடத்துகிறாங்க. mgr விட்டு போன காரியங்களை எடுத்து செய்கிறாங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா mgr வாழ்ந்தது எளியவர்களுக்காக வாழ்ந்தாங்க. அவன் மறைஞ்சு நாற்பது வருஷம் ஆச்சு. அந்த பணியை எங்கள் சேனல் எடுத்து செய்கிறது இல்லை எங்களுக்கெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கும். mgr புகழ் இன்னும் ஐம்பது வருஷம்னாலும் இருக்கும். இந்த உலகப்பேரவை ஐம்பது வருஷம் இருந்து தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
மூர்த்தி சிங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாரியப்பன் சாருக்கு பிடித்த பாடல் வந்து புரட்சி தலைவர் பாடல் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. அந்த பாடலை வந்து மூர்த்தி சிங்கர் சார் வந்து அருமையாக பாட போகிற. இன்ட்ரெஸ்டிங்காக கேளுங்க. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது பாடல் வந்து அமைஞ்சிருக்கும் அந்த வரிகள்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான், இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. ரொம்ப டாப் ஸ்கேல் இது. அது சொல்லு அழகாக பாடுது, கைத்தட்டுறதுக்காக ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? எல்லாம் பிரைட்டாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ், எங்க எந்த நல்லது நடந்தாலும் அதுக்கு வந்து புரட்சி தலைவர் mgr ஐயாவோட பேரை வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறதே mgr பேரவை அப்படிங்கிற ஒரு குரூப் தான். ஸோ இன்னைக்கு வந்து அவரோட பேரில் வந்து ஸ்கூல் பேக் அது வழங்குற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. ஆஹ் அதுலேயும் வந்து இவர் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு இனிய நண்பர். நாங்கள் வந்து நிறைய சந்திச்சிட்டதில்லை, நிறைய சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை. ஆனால் எப்போவுமே ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு தொடர்புலேயே இருப்பார். எந்த ஸ்டேட்டஸ் போட்டாலும் அதுக்கு ஒரு அப்டேட் பண்ணுவார். அண்ட் எத்தனை பேர் வந்து mgr ஐயா பற்றி mgr ஐயா பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, இங்கே பெரியவங்களை விட்டுருங்க, சின்ன பாப்பாஸ்க்கெல்லாம் mgr ஐயா யாருன்னு தெரியுமா?
தெரியுமா? யார் அவரு?
சத்தமா.
ஓ, அவர் தான் mgr. Okay, அந்த அளவுக்கு ஓகே. ஸோ நல்லது செய்யணும், அதாவது இங்கிலீஷ் படிக்கணும் அப்படின்னா ஜென்ரலாக நம்ம கற்றுக்க வேண்டிய மூணு எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி. உலகத்தில் என்னைக்கும் அழியா புகழோட இருக்கணும்னா நம்ம கற்றுக்க வேண்டிய மூணே எழுத்து mgr அப்படிங்கிறது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது அவரை பற்றி புகழ் பாடுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர் மறைந்து இத்தனை இத்தனை வருடங்கள் ஆகியும் இன்னைக்கும் அவரோட பேரை வந்து சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து அது வந்து உலகத்திலேயே அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான். வேற எந்த நடிகருக்கும், வேற எந்த பொலிட்டீஷியனுக்கும், வேற எந்த மிகப்பெரிய பணக்காரருக்கும், தொழிலதிபருக்கும், சாமியாருக்கும் யாருக்குமே கிடைக்காத ஒரு புகழ் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் திலகத்துக்கு கிடைச்சிருக்குன்னா அவர் வந்து இருக்கும்போது செஞ்சது மட்டும்தான். அத்தனை ஒரு புகழை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு.